ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் தரமான சம்பவம் காத்துனுக்குது. நீங்கள் பார்க்க போகிற வீடியோங்கெல்லாம் ஆல்ரெடி பார்த்து ரொம்ப ரசிச்சிருப்பீங்க. அந்த வீடியோவை வேறு மாதிரி உங்களுக்கு காட்ட போகிறேன்.
அது எப்படி முடியும்? லைட்டா பட்டி பார்த்து டிங்கிரி வேலை பண்ண வேண்டியதான்.
அதாவது எந்த மாதிரி மாற்ற போகிறேன்னா, உதாரணத்துக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன், அதை பாருங்கள்.
விண்வெளி.
இது போல தான் ஒவ்வொரு வீடியோவும் தக்காளி தாறுமாறாக மாற்றி வச்சுக்கிறேன். ஸோ அதனால தான் சொன்னேன் ஒவ்வொரு வீடியோவும் சும்மா தரமாக இருக்க போகுதுன்னு. ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாமா?
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
மொதல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அசல் கோளாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் சொல்லிட்டு அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லினாரு. பாட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் ஆகி போச்சு.
அந்த பையன் நான் தான் அந்த பையன், யாரா அந்த பையன் நான் தான்.
பாட்டு நம்ம கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனால் யாரா அந்த பையன் யாரா அந்த பையன் நம்மக்கிட்டே கேள்வி கேட்கும்போதோ நம்மளுக்கு மைண்டு வேறு மாதிரி யோசிக்கல. யாரா அந்த பையன் நம்மளை கேள்வி கேட்டார்ல, அதுக்கான பதில் நம்ம சொல்லிடுவோம்.
யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன், யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன், யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன்.
சில மாதத்துக்கு முன்னாடி கவுண்டர் பாளையம் மட்டும் ரிலீஸ் ஆச்சு. அது யார் பார்த்தான்னு தெரியல, நானும் பார்க்கல. ஆனால் அந்த பேட்டி மட்டும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த பெண்கள் நடக்கிற கொடுமைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க இந்த படத்தில். இந்த பெண்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. நிஜமாக அவர் சொல்கிறத நம்ம மதிக்கணும். பெண்களை எப்படி பாதுகாக்கணும், பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை சொல்லியிருப்பாங்க.
என்ன கன்றாவியோ.
ஸோ இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாப்புக்கு மையப்படுத்தி பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம்.
Meanwhile.
Show touch பண்ணாத.
சும்மா இருங்க, நான் டச் பண்ணாம எவன் டச் பண்ணுவான்? நான் புளியற புளி.
அடங்கொம்மால.
பெண் பிள்ளைகளுக்கு நடக்கிற அவலங்களை முன்னிறுத்தி தான் இந்த படம் எடுத்திருக்கோம்.
என்னடா புத்தலாட்டம் அது?
என் எண்ணை பார்த்த போது நானே என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை.
அட அட அட, இந்த சாங் கேட்கும்போது இனிமையாக இருக்கும், பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரட்டான சாங்குங்க. சரி, இந்த சாங் என்னடா பண்ண போகிறா, எதுவும் பண்ணுறாதரா, விட்டுறாடே அப்படின்னு கேட்பீங்க. நான் பண்ணியே தீருவேன்.
போது நானே என்னை நம்பவில்லை, எந்த கண்ணை நம்பவில்லை.
உண்மை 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 அன்பே உண்மை உண்மை உண்மை.
உங்க ஊர்ல எனக்கு வச்ச பேரு பைத்தியக்கார பையன்.
எப்படி நல்லா இருக்குதுல்ல சீமான் அவர்கள் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒரு காலம். இது கூட சீமான் கூட பரவாயில்லைங்க, ஏற்றுக்கலாம். அந்த பொண்ணு பார்க்கும்போது மூஞ்செல்லாம் வீங்கி போய்க்குது. பண்ணுக்கு நான் ஏதாவது சாப்பிட்ருக்குமா?
அட பாவிகளா, ஐயோ.
அடுத்தது முயற்சி. இல்லை இல்லை விடாமுயற்சி. இந்த படத்துக்கு இந்த பேர் வச்சாலும் வச்சானுங்க, இந்த இன்னமும் இந்த படத்தை எடுத்துன்னுக்கிறானுங்க. ஒரே ஒரு போஸ்டர் தான் ரிலீஸ் பண்ணானுங்க. அதை வச்சு நீ இன்ஸ்டாகிராம்லேயும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுக்கிறானுங்க. நம்மளை கொஞ்சம் வச்சு செய்வோமா?
ஏய் என்னடா?
ஆ.
இப்ப எங்க போனா என்ன ஆனா எந்த ஊருன்னே தெரியலையே. இது பிச்சை எடுத்து தான் ஊர் போய் சேரணுமா? அம்மா எங்கேயா போன? ஐயா சரவணா, நான் பாட்டுக்கு செவனேன்னு கோயில புலம்பிக்கு தானே இருந்தேன். தேவையில்லாம கையை காலை தூக்கி பயமுறுத்தி கூட்டிட்டு வந்து இப்படி விட்டுட்டு ஒன்னா என்ன அர்த்தம்? கூட வந்தவனை காப்பாத்துங்கிற என்ன உனக்கு இல்ல?
இந்த வீடியோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆனால் நம்ம கண்ணு பொறுக்காத இங்கே தான் நம்மளுக்கு கிட்னி வேலை செய்யுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கும் நயன்தாராவுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயினுக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம தனுஷ் பார்த்துட்டு சும்மா விடுவாரா? உடனே பத்து கோடி ரூபா கேட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரு. இந்த சண்டையெல்லாம் வச்சு ஒரு வீடியோ ரெடி பண்ணுவோமா?
படிப்பை கட்டானே படிப்பை கட்டானே, அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
இந்த தக்லை ட்ரீசர் பற்றி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து ட்ரீசர் பார்த்தீங்கன்னா உண்மை நல்லா இருந்திருக்கும். எல்லோரும் அச்சு ஃபைட்டில் பறக்க விட்ருப்பாரு. முதல்ல வந்து ட்ரீசர்னோ பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது ட்ரீசர் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலை திறந்து எட்டி பார்க்குற மாதிரி ஒரு சீன் வச்சுருப்பாங்க. இதில் என்ன இருக்குது, பார்க்க நல்லா தான் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். எனக்கு என்னமோ ஒரு வேளை அவர் பக்கத்து வீட்டு பாத்ரூம் ஜன்னலை திறந்து பார்த்துட்டாரோ.
ஈஸ்வரா. அடே நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா. ஆஹா, அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஆனால் நிஜமாகவே நம்ம சூர்யா ரொம்ப பாவங்க. இந்த சிவாவை நம்பி கங்குவா படத்தில் மூணு வருஷமாக நடித்தார். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏ போகிற இடத்துக்கெல்லாம் பில்டப் மேலே பில்டப் கொடுத்து வாயை பொளந்து பார்க்க போகிறீங்க, நெருப்பு மாதிரி இருக்க போன்னு சொல்லிட்டு சூர்யா நம்ம நம்மளை எல்லாரையும் உசுப்பேத்தி விட்டார். படம் பார்த்துட்டு வந்து எல்லாருமே அதுக்கப்புறம் அவரை வச்சு செய் செய் செஞ்சாங்க. இதில் நம்ம சூர்யாவும் நம்ம சிவாவும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஏதாவது ஒரு முரண்பாடு இருந்திருக்கும். அதை அப்படியே இந்த ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள்.
மன்னிச்சுக்க. இங்கே பாரு, இங்கே பாரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கங்குவா டூல பார்த்துக்கலாம். அப்படியே இல்லைன்னா நம்ம நண்பர் அஜித் மாதிரி காம்பன்சேஷனுக்கு ரெண்டு படம் பண்ணுவோம். ஓகேவா? சாய் சாய்.
விட்டுரு, என்ன விட்டுரு, விட்டுரு, விட்டுரு.
நெருப்பு மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும், நெருப்பு மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ கொஞ்சம் மொட்டத்தனமான எடிட்டிங் கூட சொல்லலாம். ஆனால் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இதை பார்த்துட்டு மட்டும் எத்தனை பேர் திட்ட போகிறீங்கன்னு தெரில.
கது சாத்தின் போக மாட்டியாடா நீ?
A few minutes later.
மறுபடியும் நம்ம சீமானக்கிட்டே வருவோம். டேய் சீமானுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்பீங்க. இந்த வீடியோ பாருங்கள், அப்படி சிங்க் ஆகும். அண்ணன் ஜிம்முக்கு போனோன்னா கூடவே கையோட கேமராமேனை கூட்டின்னு போயிடுற பொழுது அவர் பண்ணுறதெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டுறானுங்க. அதுவுமே ஒரு வகையில் நம்ம நல்லதாக போச்சு.
பைத்தியக்கார பையன்.
குட்டி கதை சொல்லவும் நல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
ஜென்டில்மேன், இவன் ஒரு ஆள் நூறு பேருக்கு சமம். He can dance, he can fight, and he is a sportsman. இவனோட மட்டும் இல்ல, அதுக்கும் தான்.
ஸ்பீச்சு கேட்கறது உங்க காத ஓ
சின்னவனே.
கடைசியாக நம்ம வீடியோக்கு எண்டுக்கு வந்துட்டோம். மறுபடியும் அந்த கங்குவை வச்சு செஞ்சுட்டு போயிடுவோம். போதும்டா சாமி, கங்குவை விட்டுறா, அவங்க பாவம்டா. நீங்கள் கேட்பீங்க, நான் விடவே மாட்டேன். இதை பார்த்ததுக்கப்புறம் நீ எப்படா இப்படி யோசிக்கிற, எப்படா இப்படி சிங்க் பண்ணுற நீங்கள் கேட்பீங்க. அதெல்லாம் அப்படி தான். கங்குவா படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மீம்ஸுக்காகவே எடுக்கப்பட்டது. ஸோ அதனால் அது ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ക്ലോസപ്പിലുണ്ട് ആന്റി ജെം മൗത്ത് വാഷ് formula. ഇത് വായിൽ എല്ലാ കോണുകളും ആഴത്തിൽ വൃത്തിയാക്കുന്നു. ഉപയോഗിക്കൂ ക്ലോസപ്പ് ഡീപ് ആക്ഷൻ.
சரி ஓகே நண்பர்களே, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் காண்டானீங்க, எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எல்லாம் ஒரு ஃபன்னுக்காக தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.